மணி ஆயிருச்சு, யாரும் வர மாதிரியே தெரியலையே. இன்னைக்கு போனி ஆகணும் பார்த்தா ஆகாது போலயே. மொத்தமும் வீணா போயிருச்சுன்னா என்ன பண்றது? அப்பாடா, யாருமே வரலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். சாந்தாமா வந்துருச்சா, இனி எனக்கு கவலையே இல்ல. வாங்கம்மா, சாப்பிடலாம் வாங்க.
டேய், உன் கடைக்கு நான் சாப்பிட வந்தேன் நினைச்சியா?
ஏமா, சாப்பாட்டு கடைக்கு சாப்பிட தானே வருவாங்க.
சாப்பாட்டு கடைக்கு சாப்பிட போவாங்க, ஆனா உன் கடைக்கு நான் சாப்பிட வந்தேனா?
அப்புறம் என்னம்மா?
இங்க யாருடா, நான் உன் கடையில 1350 ரூபாய்க்கு சாப்பிட்டேனா?
ஆமாம்மா.
இங்க யாரு, நான் சீவுற சீப்புல கூட ஒத்த முடி உழுகுதான்னு பார்த்து அது உழுகாத அளவுக்கு நேக்கா சீவுற ஆளு. என் தலையிலேயே நீ 1350 ரூபா கட்டுறியா? ஏண்டா, உன் கடையில நான் 1350 ரூபாய்க்கு சாப்பிட்டேன்.
ஏமா, நீங்க சாப்பிட்டது 750 ரூபாமா.
அப்புறம் எதுக்கு 1350 ரூபா கேட்ட?
உங்க கூடயே ஒரு கொடுக்கணும் சுத்திக்கிட்டு இருக்கும்ல.
என் எழுத்த விடு சூனிய கரக்கிழவி.
ஆமாமா, அந்த அம்மா தான் நம்ம கடைக்கு வந்து 600 ரூபாய்க்கு சாப்பிட்டுச்சு. அந்த அம்மா கிட்ட காசு கேட்டதுக்கு உங்க கணக்குல எழுதிக்கங்கன்னு சொல்லி சொன்னுச்சு. அதனாலதான் 1350 ரூபா ஆயிடுச்சுன்னு உங்க பையன்கிட்ட வந்து கேட்டேன்.
அடி பாவி, கூடவே இருந்து நேக்கா என் தலையில காசை கட்டியிருக்காளே. இது தெரியாம என் பையன் என்னைய என்ன பேச்சு பேசிட்டான். அதுவும் என் மருமவக்காரி அவ முன்னாடி. இங்காரு, உன்னால என் வீட்டுல பெரும் பிரச்சனையா போச்சு. என் பையன் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறான். என் பையன் கிட்ட இருந்து வாங்கின 1350 ரூபாயில நான் சாப்பிட்ட காசு போக மீதி 600 ரூபாய் கொடு. நான் எடுத்துட்டு கிளம்பி என் பையன் மூஞ்சில தூக்கி வீசணும்.
இங்க யாருமா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த அம்மா வாந்தலையில காசை கட்டுனுது, நீ என்னம்மா இப்படி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? கொடுத்தது கொடுத்ததுதான், இனிமே 10 காசு என்கிட்ட இருந்து வாங்க முடியாது.
யாருடா, ஒழுங்கா என் காசை கொடுத்துரு, இல்லன்னு வச்சுக்க கடையவே இல்லாம ஆக்கி விடுவேன்.
ஓ, இல்லாம ஆக்குவியா? எங்க ஆக்கு பாப்போம். போனா போகுது, வயசான ஆளாச்சு என்று பொறுமையா போனா ஓவரா பேசுற.
அப்படியா? நான் யாருன்னு இப்ப காட்டுறேன்டா உனக்கு.
இங்க யாருமா, கடையில கைய வைக்காத, கைய எடு முதல்ல.
யாருகிட்ட? என்கிட்டயேவா?
ஏமா, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்காமா? ஏமா, நான் கடனை உடனே வாங்கி கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன், இப்படி மொத்தத்தை கவுத்து தள்ளிட்ட.
ஏண்டா, அப்புறம் நானும் உன்கிட்ட பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், காதுல வாங்காம திமிரா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்ப நான் உன்னை சும்மா விடுவேனா?
ஏமா, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையாமா? இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தின்னது இல்லாம இப்படி என் கடையவே மொத்தமா ஆக்கிவிட்டு போயிட்டியேமா. நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
என் காசை ஆட்டை பிடிச்சிங்கிற நீயே நல்லா இருக்கும் போது எனக்கு என்ன?
இங்க பாரு கிழவி, நீ எல்லாம் பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிப்ப சொல்லிவிட்டேன்.
போடாடே போடா, நல்லவன் சாபமே பழிக்க மாட்டேங்குதுனா இவன் ஊர்ல உள்ளவங்க கிட்ட எல்லாம் ஆட்டையை பிடிங்கிற, உன் சாபம் தான் பழிக்க போதா? போடா.
1,00,000 ரூபாய் கடனை உடனே வாங்கி வண்டியை ரெடி பண்ணி மளிகை சாமான் போட்டு கை கூலி காசு ஆளு சேர்த்து சமைச்சு கொண்டு வந்து இப்படி வித்துக்கிட்டு இருந்த கடையை மொத்தமா அழிச்சிட்டு போயிருச்சே இந்த கிழவி.
எங்க நான் போய் இந்த காசை நான் மீட்டெடுப்பேன்? ஐயோ, என் குடும்பமே இதை நம்பிதானே இருக்கு. என் குடும்பமே இப்ப நடுத்தெருவுக்கு வந்துருமே. ஐயோ கடவுளே, ஒரு நாள் விற்கலனாலே என் குடும்பம் பட்டினியா கிடக்கும். இப்படி மொத்த கடையும் உடைச்சு என் குடும்பத்தை காலம் முழுக்க பட்டினியா போட்டுருச்சே. என்னங்க?
ஆ சொல்லுங்க.
ஏங்க, வடை போண்டா எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஓ, பேக்கரியில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாங்க.
ஆ, எல்லாம் சுட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இந்த இருங்க கூப்பிடுறேன்.
கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிடுங்க, எனக்கு மணி ஆயிட்டு.
ஆ சரிங்க. மகா, மகா.
ஆ சொல்லுங்கம்மா.
எம்மாடி, பேக்கரியிலேருந்து ஆள் வந்திருக்காங்கம்மா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்றாங்க செஞ்சதெல்லாம்.
ஓ சரிம்மா, இந்த போய் எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் வெரசா எடுத்துட்டு வாங்கம்மா, வெளியே நின்றுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா. ஓ எடுத்துட்டே வந்துட்டீங்களா? ஆ எடுத்துட்டு வாங்க மாமா.
நானும் பிடிக்கவா?
இல்ல இல்ல வேணாங்க அத்தை, நீங்க நவுந்துக்கோங்க, நாங்க எடுத்துட்டு போறோம். இந்தாங்க. அண்ணா, மேனேஜ் பண்ணி எடுத்துட்டு போயிருவீங்களா இல்ல நான் உங்க கூட வரட்டுங்களா? இல்லப்பா, நான் பாத்துக்கிறேன்.
இல்லைண்ணா, ஒரு ஆளா உங்களுக்கு தூக்கிட்டு போறதுக்கு சிரமமா இருக்கும். மாமா பின்னாடி வச்சு பிடிச்சிக்குவாரு. நீங்க வண்டி நல்லா ஓட்டுவீங்கல்ல?
ஓ சரிம்மா, சரி வாங்க வந்து ஏறிக்கோங்க.
சரி மாமா, நீங்க போங்க.
அடடா, நான் அக்கா வீட்டுக்கு போயிட்டு சைக்கிள் கேட்கலான்னு பார்த்தேன். சரி, நான் சாயந்தரம் போய் கேட்டுக்கிறேன். சரி மகா, நீ பாரு, நான் அப்படியே வேலை கிளம்புறேன்.
இவ்வளோ சீக்கிரமாவா?
நான் போயிட்டு மத்தியானம் சீக்கிரம் வந்துடுறேன், அதனாலதான்.
ஓ சரி மாமா, சரி பார்த்து போங்க.
பார்த்து ஏறிக்கோங்க.
இருங்க மாமா, நான் அதை கொடுக்குறேன் உங்களுக்கு பின்னாடி வந்து.
சரி போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிப்பா, பார்த்து போங்க. எப்படியோ மகா ஒரு வழியா ஏற்றி அனுப்பியாச்சு. இன்னும் சாயந்தரம் ஒரு நேரம் இருக்குது, அதையும் ரெடி பண்ணி அனுப்பணும். போதும் போதும் ஆயிருதுல. இந்த வேலை ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்ச நேரம் கூட உட்காரத்துக்கு நேரம் இல்லை பாரு.
ஆமாம்மா, ஓய்வே இல்லைதான். ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல. போக போக பழகிடுமா.
மாடி, எத்தனை கஷ்டம் இருந்தாலும் நீ உன் வேலையில் சரியா இருக்கணும், சரியா? அப்பைக்கப்ப படி, நேரம் கிடைக்கும்போது.
ம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தாம்மா இருக்கேன்.
ம் சரிம்மா. சரி, நான் அந்த இதெல்லாம் கூட்டி விட்டுட்டு, வெளியெல்லாம் கூட்டி விட்டுட்டு வேலைக்கு கிளம்பவா?
அம்மா இன்னைக்கு ஒரு நாள் இருங்கம்மா, நாளையிலேருந்து போவீங்க.
ஏம்மா, வீட்டில் என்ன வேலை? அதான் சமையல் வேலையை முடிச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
இல்லைம்மா, அண்ணி வேலைக்கு வராங்களா என்னன்னு தெரியல. எல்லாம் உரிக்கணும் வைக்கணும். அத்தையாலையும் என்னாலையும் ரொம்ப பார்த்து சிரமமாக இருக்குமா, பண்ண முடியல. மாமாவும் இப்போ வேலைக்கு கிளம்பிட்டாரா, அதான் நீங்கள் இருங்கம்மா.
ஓ அப்படியாம்மா. சரி சரி, நான் இருக்கேன்.
அம்மா உங்களுக்கு எதுவும் சங்கடமா இல்லைல்ல?
இதில் என்னம்மா சங்கடம்? அது ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல்ல பாத்திரமெல்லாம் கிடக்கும்ல, கழுவுனதெல்லாம் அதெல்லாம் எடுத்து போடு, நான் கழுவுறேன்.
அம்மா அதுக்கு இப்போ ஒன்றும் அவசரம் இல்லைம்மா, முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் அதை கழுவலாம்.
சரிம்மா, அப்போ நீ போ, நான் அதெல்லாம் கூட்டி விட்டு வரேன்.
ம் சரிம்மா.
ஏய் அன்பு, என்ன பண்ணப்போ? ஏய் அடி வாங்க போற பேஸ்ட் தின்னுகிட்டு இருக்கியா நீ? ஏன் கண்டுபிடிக்காமையா இருப்ப? நீ என்னென்னலாம் பண்றேன்னு பாத்துக்கிட்டு தானே இருக்கு. பிரஷ குடு. ஏய் குடு. ஒழுங்கா பிரஷ் பண்ணாம பேஸ்ட் தின்னுகிட்டு குடிங்க. இப்ப அப்பா உனக்கு விளக்கி விடுறேன், ஒழுங்கா விளக்கிக்கணும். <laughs> ஒழுங்கா அப்படிதான்.
ம், இது உலக மகா சீனு விடும், இவன் அதுக்கு மேல சீனு விட்டுக்கிட்டு திரியறான். ஆத்தாடி, மறுபடியும் இவனா?
ரவி! ஓ அண்ணா நீங்களா? இருங்கண்ணா ஒரு நிமிஷம். அன்பு, பேஸ்ட் திங்காம ஒழுங்கா விளக்கணும் சரியா? நான் பேசிட்டு வந்துடுறேன், அங்க ஒதுங்கி நில்லு. என்னடா நேத்தே உமா கிட்ட காசு கொடுக்க சொன்னேன், வாங்கலையா? இந்த ஒரு நிமிஷம் இருங்க. உமா, உமா!
ஆ இந்தா வாரேங்க. இவர் ஒரு வேலை செய்யறதும் போதும் நம்மள 100 வேலை செய்ய கூப்பிடுவாரு. பொழுதனைக்கு உமா உமா உமான்னு என்னதான் வேணுமோ தெரியல.
ஏன்பா? அண்ணா இருங்கண்ணா, உமா காசு கொண்டு வந்துடும், ஒரு நிமிஷம் இருங்க.
மறுபடியும் மாரிமுத்தண்ணா வந்திருக்காரு. நேத்து தானே காசு கொடுத்தேன், இப்போ எதுக்கு வந்திருக்காரு? ஏன்னா நேத்து தானே காசு கொடுத்தேன், மறுபடியும் வந்திருக்கீங்க.
காசு வாங்கிட்டீங்களா? அப்புறம் என்னண்ணா? இங்க யாருப்பா, நான் அந்த காசை வாங்க வரல, உங்க அம்மா என் கடையை உடைச்சதுல அதுக்கு காசு வாங்கிட்டு போக வந்திருக்கேன். அண்ணே என்னண்ணே உண்மையா சொல்றீங்க? ஏன்பா இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்வாங்களா? நீ வேணா வந்து பாரியா, நேத்து என் கடைய சுக்கு சுக்கா நொறுக்கி தள்ளிட்டு போயிருச்சு உங்க அம்மா.
அட பாவி சிறுவண்டு, எப்படி நேக்கா கோத்து விடுதுன்னு பாரு.
அதுவும் இல்லாம நேத்து போனி கூட பண்ணலையா, மொத்தத்தையும் நாஸ்தி ஆக்கிட்டு போயிருச்சியா. என் கடைய வந்து பாரியா, என் குடும்பமே அதை நம்பிதான் இருக்கு, மொத்தமும் போச்சு. நீ எல்லாம் திருந்தவே மாட்டமா, எனக்கு இருக்க இருக்க தலைவலியை ஏத்திக்கிட்டு தான் இருக்கிற.
டேய், நான் தப்பு பண்ணலடா. நேத்து இவன் வந்து 1350 ரூபா நம்ம கிட்ட காசு வாங்கினாலடா. நான் வெறும் 750 ரூபாய்க்கு தான் சாப்பிட்டிருக்கேன். இந்த ஏத்த வீட்டுல சூனியக்காரி கிளவி இருக்காளே, அவ 600 ரூபாய்க்கு சாப்பிட்டு என் தலையில பில்லை கட்டிட்டு போயிருக்காடா. அதையும் சேர்த்து நம்ம கிட்ட வசூல் பண்ணியிருக்கான். அந்த காசு கொடுன்னு கேட்டதுக்கு இவன் திமிரா பேசினான். அதனாலதான் நான் அப்படி பண்ணினேன். நான் ஒண்ணு வேணும்னு போய் யார்கிட்டயும் வம்பிழுக்கல.
600 ரூபா போன போய் தொலையுதுன்னு விட வேண்டியதானே, எதுக்கு உனக்கு இந்த வேலை?
நம்மளை கஷ்டப்படுத்தலைன்னா உங்க அம்மாவுக்கு தூக்கம் வராதுல்ல, அதான் அப்படி.
எனக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு. இங்க பாருங்கய்யா, என்ன தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க. என் கடையே நொறுங்கி போச்சு, போதாத குறைக்கு சாப்பாடு எல்லாமே வீணா போச்சு. எனக்கு 1,00,000 ரூபாய் காசு வந்தாகணும், இல்லையா என் குடும்பமே இங்க வந்து உட்காந்துருக்கும் சொல்லிவிட்டேன். 1,00,000 ரூபாயா? அண்ணா அம்புட்டு படத்துக்கு நாங்க எங்கண்ணா போவோம்? இங்க பாரியா, 1 லட்சம் ரூபாய் நான் வட்டிக்கு வாங்கித்தான் கடையை வச்சிருக்கேன். இப்ப கடையும் போச்சு. வட்டி எப்படி நான் கட்டுவேன்? நான் வட்டி காசை கேட்கறேன். என் கடைக்கு போன காசு எனக்கு கொடுத்தாகணும் இல்லையே? என் குடும்பம் குழந்தை குட்டியோட இங்க வந்து உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டேன்.
என்னடா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஏ ரவி, அவன் மூஞ்சில 1,00,000 ரூபாய் தூக்கி வீசுடா, பொறுக்கிட்டு போட்டோம்.
ஆமா, நீ கொடுத்து வச்சிருக்க, நான் எடுத்து தூக்கி வீசுறதுக்கு. அப்பா உன்னை என்கிட்ட விட்டுட்டு போகும்போது வெறும் கடனாளியை தான் விட்டுட்டு போனாரு. அந்த கடனை அடைச்சி எனக்குன்னு ஒரு குடும்பத்தை ஆக்கி உனக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி 1 லட்சத்தை தூக்கி வீசுன்ற.
இன்னும் உங்க அம்மாவால இன்னும் என்னென்னதான் வந்து விடியும்னு தெரியல. அவர் பாவம் அழுதுட்டு நிக்கிறாரு, ஏதாவது பண்ணுங்க.
என்கிட்ட எங்க இருக்குது 1 லட்சம் ரூபாய்? குடு குடுன்னா நான் எங்க போய் கொடுப்பேன்?
இங்கேடா ஏதோ பண்ணி குடு, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
ஆமா குடுக்கறேன், மொத்தத்தையும் கொடுத்து தொலைச்சிடுறேன்.
அண்ணா, நாங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தான். எங்ககிட்டயும் காசு பணம்லாம் இல்லை. அவரை ஒரு ஆள் தான் வேலை, நாங்கள் எல்லாமே வீட்டாளு தான். அவரோட உழைப்பை வச்சு தான் நாங்களே வாழ்கிறோம். உங்கள் கஷ்டம் என்னன்னு புரியுது. எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்கண்ணா, நாங்கள் ஏதாவது பண்ணி புரட்டி கொடுத்துட்றோம். இப்போ உடனே கொடுங்க, எங்களால் கொடுக்க முடியாதுண்ணா.
அம்மா புரிஞ்சுக்கம்மா, என்னால பொறுமையா இருக்க முடியாதுமா.
நான் சத்தியமாக அவர்கிட்டயும் காசு இல்லைண்ணா. நாங்களும் அக்கம் பக்கத்தில் கேட்டு ரெடி பண்ணணும்ல, உடனே கொடுன்னா நாங்கள் எங்கே போவோம்?
ஏம்மா உன் காலில் கூட விழருமா, தயவு செஞ்சு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுமா.
ஐயோ அண்ணா, அப்படிலாம் பேசாதீங்க. நாங்கள் ஏதாவது பண்ணுறோம், நீங்கள் போங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொடுக்க பார்க்குறோம்.
சரிம்மா.
ஏன்னா அந்த மாமியார் எங்களை இப்படி பாடா படுத்துதுன்னு தெரியலையே. பாவம் அந்த மனுஷன் எம்பிட்டு தான் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுவார். நான் வேலைக்கு போறேன்னாலும் வேணான்னு சொன்னார். இப்போ 1 லட்சத்துக்கு எங்கே போகிறது? கையில் 10 காசு இல்லை. மாசம் மாசம் இதுக்கு ஆஸ்பத்திரி செலவு அழுவுறதுக்கே எல்லாம் சரியா போச்சு. என்ன பண்ண போறாரோ தெரியலையே.
எதுக்குதான் கல்யாணம் பண்ணுனேனே தெரியல. இதுங்களை நல்லா வச்சுக்கணும்னு நானும் வீட்டை வாங்கி போட்டேன், வீட்டுக்கு தேவையானதை எல்லாம் வாங்கி போட்டேன். ஆனா இப்ப வீட்டு வேலை முத கொண்டு நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த பத்திரகாளி எனக்கு என்ன வந்துச்சுன்னு எங்கேயோ போய் உட்காந்துருக்கு. வீடு இரு வாசம் இருக்குதே அதெல்லாம் மறந்துட்டு வீட்டோட ஒரு மனுஷன் இருக்கானே அவன் சாப்பிட்டான வச்சுன்னு எதை பத்தியும் கவலை இல்லை. இன்னைக்கு போன போட்டு 4 போடு போட்டாதான் திருந்தி வீட்டுக்கு வரும் போல இருக்கு.
இந்த நேரத்தில் யார் கூப்பிடுறது? இந்த மனுஷனா? இந்த மனுஷனுக்கு என்னதான் வேணுமோ, எதுக்கு தான் ஃபோன் பண்ணுவதோ? இத்தனை நாள் நான் வீட்டில் இல்லை, அப்பெல்லாம் கூப்பிடல. இப்போ என்ன புதுசாக அக்கறை வந்துருச்சாமா?
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, கொஞ்சமாவது எடுக்கணும்னு தோணுதா?
எதுக்கு எடுக்கணும்? இல்லை, நான் எதுக்கு எடுக்கணும்னு கேட்குறேன். அன்னைக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு 10,000 ரூபாய் செலவு பண்ணிவிட்டேன். அது என்னமோ நான் எனக்கு செலவு பண்ணிக்கிட்ட மாதிரி அந்த பேச்சு பேசுறீங்க. அப்படி இருந்தும் நான் ஃபோனை எடுப்பேனா? எடுக்கவே மாட்டேன். அப்பதான் என் அருமை என்னன்னு தெரியும்.
இன்னைக்கு மட்டும் போன் எடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசல்ல காலை வைக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுறேன்.
ஐயோ, நொய்யி நொய்யின்னு அடிச்சே சலிக்கிறது. சை, என்னதான் வேணுமோ.
ஹலோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன?
யாரு என்ன திமிரு பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? எங்க இருக்கிற?
நான் வீட்டை விட்டு வந்து 10 நாளைக்கு மேல ஆகுது. இப்பதான் நான் எங்க இருக்கேன்னு உங்களுக்கு கவலையா இருக்கோ?
யாரு வீடு வாசல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. உடம்பு சரியில்லாத ஒரு மனுஷன் இருக்கானே, அவன் சாப்பிட வைக்க என்ன பண்ணுவான் எது பண்ண ஏதாவது ஒரு அக்கறை இருக்கு. நீ பாட்டுக்கு எங்கேயோ போய் உட்காந்துருக்க. உங்க அக்காவுக்கு போன் பண்ணி கேட்டா போன்ல என்ன திமிரா பேசுது?
ஒரு பந்தை எப்படி தூக்கி வீசுறோமோ அந்த அளவுக்கு தான் வேகமும் இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க என்ன மாதிரி பேசுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவ பதில் சொல்லியிருப்பா.
யாரு உன்கிட்ட வள வள கொலவள பேசுறதுக்கு என் விருப்பம் இல்ல. ஒழுங்கா வீட்டுக்கு கிளம்பி வர வழியை பாரு.
நீங்க கூப்பிட்டோன்னெல்லாம் வர முடியாது. எனக்கா எப்போ தோணுதோ அப்பதான் வருவேன்.
அப்ப எப்பதான் உனக்கு தோணும், எப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுன்றேன்.
வரும்போது வருவேன்.
யாரு நீ வரியா இல்ல நாங்க கிளம்பி வரவா?
ஐயே, சும்மா நொய்யி நொய்யின்னு இருக்காதீங்க. வரும்போது வருவேன், அவ்வளோதான். போனை வைங்க.
ஹலோ ஹலோ, வரும்போது நான் வருவேன்னு போன வைக்கிறியா? இரு இரு, நீ வீட்டுக்கு வா, வெளியவே போக முடியாத அளவுக்கு பண்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.